பெரியார்களே, சகோதரர்களே, பெரும் பெரும் பாவிகள் எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சான். நாங்க யாரும் அப்படி பாவம் செஞ்சிக்க மாட்டோம். அதால தான் குர்ஆன் சொல்லுது, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். பாவம் செஞ்ச என் அடியார்களே, தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்ட வாழ்க்கை முழுக்க பாவத்தில் கழிச்ச என் அடியார்களே, அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான்? ஒருத்தர் அறுபது வருஷம் தான் வாழ்ந்திருக்கிறார். அறுபது வயசு மட்டுமே அல்லாஹ்க்கு மாற்றம் தான் செஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட அடியார் அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான்? குல் யா இபாதி அல்லதீன, என்ற அடியானவன் அவன் எவ்வளவு தான் பாவம் செஞ்சாலும் என்னால் படைக்கப்பட்டவன், நான் தான் அவனை படைச்சேன். அதால குர்ஆன் சொல்லுது, அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்டான். அவன் வாழ்க்கையில பாவத்தை செஞ்சு செஞ்சு எவ்வளவு காலம் வாழ்ந்தானோ அவ்வளோ வரைக்கும் எனக்கு மாற்றம் செஞ்சான் தான், பரவல்ல ஏண்ட அடியான் என்று கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். அடியானே, நீ எவ்வளோ தான் பாவம் செஞ்சாலும் ஓண்ட ரப்புடைய இரக்கத்தை விட்டும் நீ நிராசையாகிடாதே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல எங்களுக்கு ஆறுதலுக்காக வேண்டி, எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி, எங்களை உற்சாகப்படுத்துறதுக்காண்டி சொல்றான், அடியானே எவ்வளவு பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, உன்னை படைச்சவன் நான், அதால நீ ஏண்ட பாவ மன்னிப்பின் பக்கம் வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உன்னை படைச்ச ரப்பு நான், அதால நீ என்னுடைய பாவத்தின் பக்கம், என்னுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வா, என்னுடைய சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரா, சொர்க்கத்தின் பக்கம் வாடியானே, உன பாவத்தை விட்டு தௌபா செய்யறதுக்கு வா, இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு வாண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூப்பிட்டு கொண்டே இருக்கிறான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம், அடியானே நீ நரகம் பைத்திரப்படாதே, உன பாவம் நிறைஞ்சிதான் பரவல்ல, நான் உன்னைய சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கமாக கூப்பிட்டு சொல்றான். சின்ன புள்ள, எங்கட வீட்டுல உள்ள புள்ள, சின்ன கை குழந்தை, தாய் சின்ன ஒரு பயணம் அல்லது தாய் ரூமை விட்டு அல்லது ஈக்கிற இடத்தை விட்டு கொஞ்சம் உள்ளுக்கு பேத்து வந்ததுக்கு பின்னால பார்த்தா புள்ள தான் நஜீச கழிச்சு புள்ள மேலெல்லாம் நஜீச நஜீஸ் தன்னுடைய உடம்பெல்லாம் பூசிக்குது. எந்த தாய் சரி, எந்த புத்திசாலியான தாய் சரி, எந்த இரக்கமான தாய் சரி, அந்த புள்ளைய தூக்கி டஸ்ட்பின்ல போடுவாவா? எந்த தாய் சரி அந்த புள்ளைய தூக்கி குப்பையில போடுவாவா? நஜீஸ் தான் பரவல்ல, ஏண்ட புள்ள எனக்கு வேணும், ஏண்ட இரக்கமான மகன், ஏண்ட புள்ள என்று சொல்லி தாய் எடுத்து என்ன செய்வாய்? அந்த இரக்கமுள்ள தாய் தன்னுடைய அந்த குழந்தையை கழுவி அந்த நஜீஸை அகற்றி அதுக்கு வாசனைகளை பூசி அழகான உடுப்புகளை உடுத்து மனம் பூசி எப்படி தன்னை அணைச்சி கொண்டு முத்தமிடுவவோ, அடியார்கள் நீங்க பாவம் செஞ்சவங்க தான், அடியானே நீ பாவம் செஞ்சவன் தான். எப்படி அந்த தாய் அந்த குழந்தையை சுத்தப்படுத்துறாளோ, எப்படி அந்த தாய்க்கு அந்த குழந்தையோட எப்படி இரக்கமிக்குதோ, இத போல பன்மடங்கு இரக்கம் உள்ளவன் நான் சொல்றேன், உன் அவ்வளோ பாவத்தை மன்னிக்க தயார், உனக்கு நிறைய சந்தர்ப்பம் தந்திருக்கிறேன். அதுல மிகப்பெரிய சந்தர்ப்பம் தான் இந்த ரமலானுடைய சந்தர்ப்பம். உன்னோட வாழ்க்கையில மிஸ் பண்ணிடாதே. நீ எப்ப அடுத்த ரமலான நீ அடைவியோ இல்லையோ தெரியா, உன்னோட பாவத்துக்கு தௌபா இல்லாம நீ வந்தா பயங்கரமான நரகத்தை சந்திக்க வேண்டி வரும். எப்படிப்பட்ட நரகம்? குல்லமா நதிஜ ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். ஓண்ட தோள்களை கருகி கருகி அந்த நரக நெருப்பு சுட்டு சுட்டு ஓண்ட உடம்பெல்லாம் கருகினத்துக்கு பின்னால பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, உனக்கு திரும்பவும் நான் புதிய தோலை கொடுத்து லியதூகுல் அஸாப், ஏண்ட நரகத்துடைய வேதனையை சுவைத்து பாரு என்று சொல்ற அளவுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதால நீ அந்த நரகம் பெய்திடப்படாது, அந்த நரகத்திலிருந்து விடுதலை ஆகணும் என்று சொல்லித்தான் அல்லாஹ் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். அடியார்களே, அல்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தர்ப்பமாக ரமலான தந்து எங்கட பாவங்களை மன்னிக்க தயார். நாங்க மன்னிப்பு கேட்க தயாரா? யஹ்தி இலைஹி மையுனீப், உங்களோட பாவத்தை நினைச்சு நீங்க என்னிடத்துல மன்றாடினா நான் தௌபா செய்யணும் என்ற ஒரு யோசனை எடுத்தா உங்களுக்கு ஹிதாயத்தை தந்துடுவேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னொரு ஆயத்துல கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அடியானே, இன்னும் திருந்துறதுக்கு யோசனை வரலையா? உன்ன பாவத்தோட தயார் இல்லையா? இவ்வளோ சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி உன்னைய பசியில போட்டு தாகத்துல போட்டு ஹலால்ல பயிற்சியை தந்து ரஹ்மத்துடைய கதவெல்லாம் திறந்து மக்ஃபிரத்தையும் தந்து இத்துக்கும் மினன் நாரையும் வைத்து உனக்கு இவ்வளோ பெரிய எண்பத்தி மூணு வருஷங்கள் செஞ்ச அமலுடைய ஒரு இரவையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறேன். இப்படி எல்லாம் தந்து உன பாவத்துக்கு உன அந்த தௌபா செய்யறதுக்கு அந்த பாவத்தோட தயார் இல்லையா? ஏண்ட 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 பயம் உண்ட உள்ளத்தில் இன்னும் வரலையாண்டு அல்லாஹ் குர்ஆன்ல கேட்டுக்கொண்டிருக்கிறான். குர்ஆன்ல இப்படியும் சொல்றான், வமல்லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். யாரு தௌபா செய்ய தயார் இல்லையோ, யாரு தாண்ட பாவத்தை நினைச்சு இஸ்திக்ஃபார் அல்லாஹ் இடத்துல மன்றாட தயார் இல்லையோ, அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிறான். இன்னொரு ஆயத்தில் இப்படியும் கேட்கிறான், அவ